ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனல் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து ஒரு அருமையான ஒரு பருப்பு Rasam தான் பார்க்க போகிறோம். இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். நம்ம ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். அதே மெத்தடில் தான் நான் செஞ்சுருக்கிறேன். இது வந்து எப்படி செய்கிறது அப்படின்ட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க போய் எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாம். பருப்பு Rasam வைக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் புளியை நான் வந்து ஊற வச்சுருக்கிறேன். பருப்பு தண்ணி நமக்கு தேவையான அளவு பருப்பு தண்ணி எடுத்து ஒரு நாலு தக்காளி அதிலே போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுக்கிறேன். இது வந்து நம்ம எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாம். இதுக்கு நாம் வந்து ஒரு பொடி அரைக்கணும்னா ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ஒரு ஒன்றரை ஸ்பூன் சீரகம் எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு ஆறு பேர்த்துக்கு வைக்கிறேன், அதனால் வந்து நான் ஒன்றரை ஸ்பூன் எடுக்கிறேன். மல்லி ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. மிளகு வந்து மிளகு ஒரு ஒரு ஒன் ஒன்றரை ஸ்பூன் இல்லைன்னா ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு மூணு காஞ்ச மிளகாய். காரம் வேணும்னா உங்களுக்கு தகுந்த மாதிரி காரம் போட்டுக்கோங்க. நான் சின்னதாக பாதி பிச்சு போட்டேன் நான், அதில் வந்து கொஞ்சமாக இருக்குன்ட்டு அதையும் தூக்கி நான் அதில் நான் போடுறேன். இப்போ இது கூட பூண்டும் போட்டு நம்ம பொடி பண்ணிக்கணும். இந்த மிளகாயெல்லாம் வந்து இப்படி கொஞ்சம் பிச்சு போட்டுக்கோங்க, இல்லைன்னா அப்படியே சுற்றிட்டே நிற்கும். இப்படி சுற்றி பிச்சு போட்டுக்கோங்க. இது கூட வந்து கொஞ்சமாக பெருங்காயத்தூள், ஒரு சின்ன கட்டி பூண்டு தோலோடையே போட்டுக்கோங்க. நல்லாயிருக்கும் Rasam, சூப்பராக இருக்குங்க இந்த Rasam. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். நான் Rasam வைக்க தெரியாதான்னு நினைக்காதீங்க, இந்த மாதிரி மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். நான் எப்படி செய்யுதுன்ட்டு பாருங்கள். கடைசியாக நான் வந்து நான் சொல்லலை பாருங்கள். இந்த பருப்பு தண்ணியில் தக்காளி போட்டிருக்கோம் இல்லைங்க, அதில் வந்து நம்ம ரசத்துக்கு தேவையான உப்பு போட்டுக்கிட்டு நம்ம அதை கரைச்சிருவோம். இதுலேயே உப்பு காரம்லாம் உங்களுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இதிலே கரைச்சிட்டு நம்ம வந்து Rasam தாளிக்க வேண்டியதான். நான் வந்து இந்த பக்கம் வந்து நுணுக்கி வச்சுக்கிறேன். இந்த கொஞ்சமாக சீரக மிளகு போ அரைச்சது, ரெண்டு காஞ்ச மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை, இது தனியாக கொஞ்சம் வச்சுக்கிறேன். இது வந்து நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. இப்போ வந்து இந்த புளித்தண்ணி வந்து இந்த எலுமிச்சம்பழம் சைஸ் புளியை வந்து இதை வந்து நான் கரைச்சி வச்சுருக்கிறேன். இதை வந்து இதில் நம்ம ஊற்றிக்கலாம்.
ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு கடாயை வச்சுருக்கிறேன். இப்போ இதில் வந்து நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். ரசம் தாளிக்க ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க போதும். எண்ணெய் காஞ்சோடனே கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு ரெண்டு காஞ்ச மிளகாய், இந்த அரைச்சி வச்சுக்கிறோம் சீரக மிளகு. இது வந்து நான் பாதி தான் போட்டிருக்கிறேன். பாதி வந்து நான் வந்து ரசத்துலேயே போட்டுருவேன் பச்சையாக. இதை போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இதுலேயே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் நல்லா ஒரு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. ரசத்துக்குள்ள எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். நிறையா ஊற்றுனீங்கன்னா அப்படியே மிதந்துட்டு ஒரு மாதிரி சாப்பிட முடியாது, வலு வலுன்னு இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுக்கிற இந்த ரசம் இதை ஊற்றிடலாம். இதுலேயே நம்ம வந்து இந்த சீரக மிளகு பொடி பாதி பாதி தாளிக்க போட்டிருக்கேன், பாதி வந்து இப்படி பச்சையாக கொஞ்சம் போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். இப்போ இந்த நேரத்தில் நமக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் வந்து மிக்சியை கழுவி கொஞ்சம் இந்த தண்ணியை ஊற்றிக்கிறேன். இப்போ வந்து உப்பு புளிப்பு காரம்லாம் பார்த்துக்கோங்க உங்களுக்கு எப்படி இருக்குன்னு. பத்தலைன்னா நம்ம இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ வந்து உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் வந்து கொஞ்சமாக ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிட்டேன். இது உப்பு புளிப்பு பார்த்துக்கோங்க, உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஊற்றிக்கோங்க. இதில் வந்து கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டு நல்லா நுரக்கட்டி வரும்போது நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஒரு கொதி வருது. இந்த மாதிரி கொதி வரும்போது நம்ம இந்த ரசத்தை ஆஃப் பண்ணிடலாம். நல்லா ஒரு மீடியமாக வச்சிங்கனாக்கா நல்லா நல்லா நுரைச்சி வரும். சீக்கிரமாக ரொம்ப ஸ்பீடாக வைக்காதீங்க. ரசம் வந்து நம்ம மீடியமாக தான் வைக்கணும். இப்போ அடுப்பு நான் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இது வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். பாத்திரத்தில் வந்து நான் வந்து ஒரு சட்டி எடுத்திருக்கேன். அதில் வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி தழை கொஞ்சமாக போட்டு வச்சுருக்கிறேன். இப்போ இந்த மாதிரி போட்டு இந்த ரசம் ஊற்றும்போது ரொம்ப சூப்பராக நல்லா இருக்குது. நம்ம ரசம் சாப்பிட்டாங்க எல்லாருமே ரொம்ப சூப்பராக நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. நான் வந்து இப்படி தான் ரசம் வைக்கிறேன். இப்போ இதில் ஊற்றிக்கலாம். அவ்வளோதான், அருமையான ஒரு ரசம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் பருப்பு ரசம் நான் வைக்கிற என்னுடைய மெத்தட்லேயே நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கா இதையவே நீங்கள் கண்டினியூ பண்ணி செய்யுங்க. இல்லை எப்பாவது ஒரு நாளாவது இது நீங்கள் இந்த ரசத்தை வந்து ட்ரை பண்ணுங்கள்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அருமையான ஒரு பருப்பு Rasam ரெடி பண்ணிட்டோம். நீங்களே இதை செஞ்சு பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. நம்ம மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.